ஹாய் ஹலோ வணக்கங்க, நான் உங்க சாய். ஸ்ரீலங்காவில் எங்கடா மலிவான விற்பனையில பொருட்களை பெற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு நாங்கள் ஒரு ரிசர்ச் பண்ணதுல எங்களுக்கு ஸ்ரீலங்காவிலேயே மலிவான விலையில பொருட்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரே இடம் urumbirai யில இருக்கிற Happy Supper Market. இதுக்கு நாங்க நேரடியாவே போய் விசிட் பண்ணி அங்க மலிவான பொருட்கள் இருக்கா அப்படின்னு செக் பண்ணிருக்கோம். அதுக்கான வீடியோ இந்த வீடியோட எண்டில் நான் கொடுக்குறேன், மறக்காம பாத்துருங்க. பாத்தீங்கன்னு சொன்னா ஹாப்பி சூப்பர் மார்க்கெட்ல நிறைய ஆஃபர்ஸ் லைனா போயிட்டு இருக்குங்க. அங்க சாதாரணமா இல்ல, அதாவது நீங்க எங்கேயுமே எடுக்க முடியாத அளவுக்கு ஆஃபர்ஸ் போயிட்டே இருக்கு. எக்ஸாம்பிளுக்கு பாத்தீங்கன்னு சொன்னா 1050 ரூபாய் விற்கக்கூடிய அங்கரோனோட விலை 990 ரூபாய்கள் மட்டுமே. நம்ம ஹாப்பி சூப்பர் மார்க்கெட்ல மட்டும்தான் இந்த ஆஃபர்ஸ், வேற எங்கேயுமே கிடைக்க சான்ஸ் இல்லைங்க. அது மட்டும் இல்லாம நிறைய பொருட்கள், அதாவது கொத்தமல்லி ஒன்னோட ஃபேமிலி பேக் கொத்தமல்லியோட விலை பார்த்தீங்கன்னு சொன்னா 345 ரூபாய்கள். அப்படி நிறைய பொருட்களோட விலைகள் நம்ம ஹாப்பி சூப்பர் மார்க்கெட்ல குறைக்கப்பட்டு ஆஃபர்ஸ்ல மக்களுக்கு கொடுத்து கொண்டிருக்காங்க. ரீசன்ட் டேஸ் ஸ்ரீலங்கால நிறைய எக்கானமிக் ப்ராப்ளம் நடந்துட்டே இருக்கு. இது எல்லாத்துக்குமே ஒரு சொல்யூஷனா எல்லாருமே பர்ச்சேஸ் பண்ணி அவங்களோட லைஃபை எந்த ஒரு ஸ்ட்ரகிளும் இல்லாம கொண்டு போகணும் அப்படின்றதுக்காக பண்ணக்கூடிய ஒரே ஒரு எல்லாருக்குமே ஹெல்ப் பண்ற மாதிரி இருக்க ஒரே ஒரு இடம் நம்ம urumbirai Happy Supper Market தாங்க. இது பாத்தீங்கன்னு சொன்னா urumbirai சந்தில இருந்து அதாவது மூன்றாவது நான்காவது கடையா தான் இருக்கு. ஸோ நீங்க ஈஸியா அதை போயிட்டு ரீச் பண்ண முடியும். எங்க கேட்டாலும் யாரை கேட்டாலும் நம்ம Happy Supper Market எங்க இருக்குன்னு சொல்லிடுவாங்க. அது மட்டும் இல்லாம வெளி மாவட்டத்துல இருந்து வரவங்க கைத்தடி சந்தி அல்லது கோப்பாய் சந்தின் ஊடாக அந்த எங்களுடைய ஹாப்பி சூப்பர் மார்க்கெட்டை அடைஞ்சு கொள்ள முடியும். ஸோ Happy Supper Market எங்க இருக்கு அப்படின்றத சர்ச் பண்ணி நீங்க எங்க ஹாப்பி சூப்பர் மார்க்கெட்டுக்கு போயிட்டு உங்களுடைய பர்ச்சேஸ் எல்லாத்தையும் பண்ணுங்க. மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான வீடியோ உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் சாய். மறந்துடாதீங்க, ஹாப்பி சூப்பர் மார்க்கெட்ல போயிட்டு உங்க பர்ச்சேஸை முடிச்சிருங்க. பாய்.
இங்க வந்து பார்த்தீங்கன்னா விஜித அரிசி வந்து 10 கிலோ பாருங்க 3000 ரூபாய் அடிச்சிருக்கு. இவங்க வந்து வெறும் 2680 ரூபாய்க்கு தான் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லை, சீனி சம்பா அரிசியை பார்த்தீங்கன்னா 255 ரூபா மட்டும்தான். இது வந்து பார்த்தீங்கன்னா நூடுல்ஸ்
200 அடிச்சிருக்கிறது வந்து 99 ரூபா.
309 ரூபாய்க்கு தான் கொடுக்குறாங்க. இது பார்த்தீங்கன்னா மாப்பட்டி நெக்ஸ்ட் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 780 ரூபா அடிச்சிருக்கு. அவங்க வந்து கொடுக்குறாங்க 725 ரூபா மட்டும்தான். டின் ஃபிஷ் இருக்கு. டின் ஃபிஷ் வந்து பார்த்தீங்கன்னா இது சாப்பிடாதவங்க விரும்பாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 580 ரூபா அடிச்சிருக்கு. இவங்க வந்து 360 ரூபாய்க்கு மட்டும் தான் கொடுக்குறாங்க. ஸோ எல்லாரும் ஹாப்பியாக வந்து ஹாப்பி சூப்பர் மார்க்கெட்டில் அள்ளிட்டு போங்க. நூடுல்ஸ் ஐட்டம் இருக்கு. இதில் வந்து எல்லாமே நூடுல்ஸ் ஐட்டம் போட்டிருக்காங்க. கொத்மி நூடுல்ஸ், ப்ரீமா ஃபேமிலி நூடுல்ஸ் இருக்கு. இதில் 390 ரூபா, 315 ரூபா கொடுக்குறாங்க.
240 ரூபா அடிச்ச டீ பொடி வந்து எங்களோட கடையில வந்து 160 ரூபாய். மலிவான எங்கேயுமே கிடைக்காது. பெரிய discount வந்து கிறிஸ்மஸ்க்காக போட்டிருக்கேன். ஹாப்பி சூப்பர் மார்க்கெட்ல வர்றவங்க ஹாப்பியாவே போகணும். அதுக்காக போட்டிருக்கோம். வாங்க பார்க்கலாம். மற்றது வந்து உப்பு பேக்கெட்டை பாருங்க, வந்து 110 ரூபா அடிச்ச உப்பு பேக்கெட் வந்து வெறும் 70 ரூபா வரும்.
ஆமா, சரியான discount ல கொடுக்குறீங்க.
சரியான discount. இப்ப இந்த கடைக்கு கட்டாயம் தேவை தானே, அதுக்காக போட்டிருக்கோம்.
ஆமா, கண்டிப்பா வருவாங்க எல்லாருமே. அது மட்டும் இல்ல, இந்த குழந்தைகளுக்கான பால் மாவு போட்டிருக்காங்க, பெர்லெக்ஸ் போட்டிருக்காங்க. 900 ரூபா அடிச்சிருக்கு, 865 ரூபா மட்டும். மற்றது வந்து கேக்ஸ் போட்டிருக்காங்க. இது விரும்பாதாக்கள் யாருமே இருக்க மாட்டாங்க. இங்க பாருங்க, சுவிஸ் ரோல் கேக் 350 ரூபா. அது வந்து இவங்க கொடுக்குறாங்க 299 ரூபா மட்டுமே. இங்க குழந்தைகளுக்கான மாப்பட்டி லெக்டோயில் போட்டிருக்காங்க, 1690 ரூபா மட்டும்தான். இது வந்து பாத்தீங்கன்னா கிஃப்ட் பிஸ்கெட் போட்டிருக்காங்க. இது வந்து எவ்வளவு போட்டிருக்காங்கன்னா 700 ரூபா, வெறும் 645 ரூபா தாங்க கொடுக்குறாங்க. இங்க பாருங்க, இந்த ஆயில் வந்து எவ்வளவு போட்டிருக்காங்கன்னா 860 ரூபா, வெறும் 700 ரூபாய்க்கு தானே இங்க கொடுக்குறாங்க. இது எல்லாருக்குமே தேவையானது. வந்து மயில வந்து பாத்தீங்கன்னா 130 ரூபா, 105 ரூபாய்க்கு தான் இங்க கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்ல, இங்கால பிஸ்கெட் ஐட்டம் எல்லாம் போட்டிருக்காங்க. சோட்டி சாப்பிட்றதுக்கு இது வந்து 400 ரூபா, 320 ரூபாய்க்கு இங்க கொடுக்குறாங்க. சாக்லேட் கிரீம் பிஸ்கெட் போட்டிருக்காங்க. இது வந்து 390 ரூபா, 325 ரூபாய்க்கு மட்டும் தான் கொடுக்குறாங்க.
Jaffnaல நிறைய ஐட்டங்கள் discount போகிற இடங்கள் நிறைய இடங்களில் கேள்விப்படைக்க ஹெப்பி சூப்பர் மார்க்கெட்டில் நல்ல discount போகுதுன்னு கேள்விப்பட்டோம். உங்களோட டிஸ்கவுண்ட்கள் என்ன மாதிரி போகுது, ஆஃபர்கள் என்ன மாதிரி போகுது, என்னென்ன ஐட்டங்கள்?
இப்போ ஹாப்பி சூப்பர் மார்க்கெட்னாலே discount பேர் போன இடமா தான் நான் கருதி கொள்கிறேன். ஹாப்பி சூப்பர் மார்க்கெட்டில் வந்து நார்மலாகவே 365 நாளும் எல்லா ப்ராடக்ட்டும் வந்து கம்பெனி ப்ரைஸ்லும் பார்க்க எம்ஆர்பி ப்ரைஸ்லும் பார்க்க discount தான் போய் கொண்டு இருக்குது. அதை விட விழாக்காலங்களான இப்போ கிறிஸ்மஸை முன்னிட்டு சில விசேட விலைக்கழிவுகளை நாங்கள் அறிமுகப்படுத்தியிருக்கிறோம். அது வந்து மக்களுக்கு பயன்படக்கூடிய வண்ணம் இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். அது அதனோட இப்போ எங்களோட நார்மலாகவே எல்லா ப்ராடக்ட்டும் வந்து எங்கள்கிட்ட வந்து மற்ற இடங்கள்லையும் பார்க்க விலை குறைவான விலையில தான் நாங்கள் விநியோகித்து கொண்டிருக்கிறோம். இதை நாங்கள் ஒரு சேவை மனப்பான்மையோடு நாங்கள் இதை மக்களுக்கு செய்து கொண்டு வரோம். இது இன்று மட்டும் இல்லாமல் வீக்கெண்ட் ஆஃபர்ன்ற பேரில் நாங்கள் வெள்ளி சனி ஞாயிறு எல்லாம் நாங்கள் கவர் பண்ணி கொண்டு 365 நாளுமே ஹாப்பி சூப்பர் மார்க்கெட்டில் discount தான் போய் கொண்டிருக்கு.
இப்போ இந்த 2 நாள் ஸ்பெஷலாக offer அப்படி ஏதாவது இருக்கா?
வழமைக்கு மாறாக இப்போ கிறிஸ்மஸை முன்னிட்டு நாங்கள் விசேட விலை கழிவு இன்னும் கூடுதலான கழிவுகளோட மக்களுக்கு விநியோகித்து கொண்டு வருவோம்.
உங்களுக்கு இப்போ இந்த செலவுகள் ஆழம் குறைவாக இருக்கக்கூடிய இப்போ சமாளிக்கக்கூடிய மாதிரி இருக்கா?
சில இதுகள் வந்து கையை இப்போ சில ப்ராடக்டை வந்து அதில் எங்களுக்கு வந்து ப்ராஃபிட் இல்லாட்டிக்கும் அது மக்களுக்கு போய் சேரணுன்றக்காக அந்த எங்களோட கொள்வன விலையோடையே நாங்கள் விநியோகித்து கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு லாபம் இல்லாட்டிக்கும் மக்களுக்கு அதை சமர்ப்பிக்கணுன்ற ஒரு இதுக்காக நாங்கள் வந்து எங்களோட கொள்வன விலையோடைய கவர் பண்ணி கொண்டு வரோம்.
சில ப்ராடக்ட் வந்து நார்மலாகவே கம்பெனியிலும் பார்க்க நீங்கள் அவுட்டில் எந்த கடையில் பர்ச்சேஸில் வந்து பார்க்க எங்கள்கிட்ட விலை குறைவாக எடுத்துக்கொள்ள முடியும்.
அடுத்தது உங்களுக்கு இப்போ ஆட்கள் வந்து ஒரு முறையிலேருந்து வரணுமா, இல்லாட்டி வெளி மாவட்டம் இல்லாட்டி தூர இடங்கள்லேருந்து வரணுமா, என்ன மாதிரி?
எங்களோட கஸ்டமர் சர்வீஸை பொறுத்த வரைக்கும் நாங்கள் பார்த்த மாதிரி இருந்தால் எங்களுக்கு வந்து யாழ் மாவட்டத்தில் எல்லா அனைத்து பகுதியிலேருந்தும் மக்கள் எங்களை தேடி வருகிறோம். உதாரணத்துக்கு பருத்துறையிலேருந்து வரையினம், சாவச்சேரியிலேருந்து வரையினம், கொடிகாமம், பல மிருசுவில், இங்கால ஊர்காத்துறை, இங்கால சங்கான, வண்டத்திருப்பு, இளவால எல்லா இடத்துலேருந்தும் எங்களுக்கான கஸ்டமர்ஸ் வந்து கொண்டிருக்கிறோம்.
மற்ற வாராக்கள் கருத்துக்கள் என்ன மாதிரி இருக்குது?
இல்லை, நார்மலாக சொல்ல போனால் மக்களுக்கு வந்து அதில் ஒரு பயன்பாடு இருக்கிறபடியாக தான் ஹாப்பி சூப்பர் மார்க்கெட் பேர் வந்து இன்றைக்கு யாழ் மாவட்டத்தில் எல்லாருக்கும் தெரியாத ஆட்கள் என்ற ஒருத்தரும் இல்லை. எல்லாருக்கும் 100க்கு 99.9 வீதமான மக்களுக்கு ஹாப்பி சூப்பர் மார்க்கெட்னாலே விசேட விலைக்கழிவுகளுக்கான ஒரு சேவை மையமாக தான் மக்கள் இடத்துல நாங்கள் கருதி கொள்கிறோம். மக்களின் அபிப்பிராயமும் எங்களோட நுகர்வோருடைய அபிப்பிராயமும் அதை சார்ந்த ஒரு சூழலில் தான் இருக்குது.
Happy super market எல்லா பண்டிகைகளிலும் குறைந்த விலையில் பொருட்களை வழங்கி அயராது சேவையாற்றி வரும் நமது Happy supper market இம்முறை நத்தார் பண்டிகையை மகிழ்ச்சிகரமான பண்டிகையாக மாற்ற வருகிறது. நீங்கள் அன்றாடம் பயன்படுத்தும் மளிகை பொருட்கள் மற்றும் கிரீம், ஷாம்போ, பெப்சி போன்ற பல பொருட்கள் நினைக்காத விலை கழிவுகளில் அள்ளித் தருகிறது நமது Happy supper market. எங்கும் கிடைக்காத விலைகளில் இன்றே விரையுங்கள். இதுவே உங்களுக்கான தருணம். டிசம்பர் 21 தொடக்கம் 25ஆம் தேதி வரை மாத்திரமே இந்த சலுகைகள் உங்களுக்காக. இடம் urumbirai யாழ்ப்பாணம். தொடர்புகளுக்கு 0777808030. ஹாப்பி சூப்பர் மார்க்கெட்க்கு போங்க, ஹாப்பியோட வாங்க.